பல்லடத்தில் சாலையோர தர்பூசணி கடைகளில் உணவு பாதுகாப்பு துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. அழுகிய நிலையில் வைக்கப்பட்டிருந்த ஆயிரம் கிலோ தர்பூசணி பழங்களை குப்பை வண்டியில் ஏற்றி அகற்றினர். திருப்பூர் மாவட்டம் முழுவதும் வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் பல்லடம் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையோரமாக தர்பூசணி கடைகள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் தர்பூசணி பழங்களில் ரசாயனங்கள் கலந்து விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் இன்று திருப்பூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் விஜயலலிதாம்பிகை, பல்லடம் வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, அவினாஷி வட்டார உணவு பாதுகாப்பு அலுவலர் ஸ்டாலின் ஆகியோர் இன்று சாலையோரமாக அமைக்கப்பட்டுள்ள தர்பூசணி கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மங்கலம் சாலையில் சாலை ஓரமாக அமைக்கப்பட்டுள்ள தர்பூசணி கடைகளில் அழுகிய நிலையில் வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரம் கிலோ தர்பூசணி பழங்களை குப்பை வண்டிகளில் ஏற்றி அகற்றினர். மேலும் கோடைக்காலம் முடியும் வரை இது போன்ற ஆய்வுகள் தொடரும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
நீங்க கையில எடுத்து பாருங்க.
இது இது வந்து நம்ம இப்படி டச் பண்ணும்போதே கலராக இருந்ததுன்னா நல்லாவே உங்களுக்கு இதாகிடும். இது பூராமே இந்த பேப்பரோட கலரில் அதோட நேச்சுரலாக இருக்கிற பிக்மெண்ட்டு தான் இதில் இருக்குது.
இல்ல, நீங்க யாரோ ஒருத்தர் வச்சு பாருங்களேன்.
இனியும் வேணும்னா இதுக்குள்ளே சாயம் போட்டிருந்தாங்கன்னா இதுக்குள்ளே
இல்ல.
மேடம் அப்படியே காட்டுங்க மேடம்.
ஆ.
அதாவது நீங்கள் எடுத்துக்கோங்க.
சார் அப்படியே நில்லுங்க, இங்கே இருங்க இருங்க.
ஒரு பீஸ் வெட்டுங்க.
உள்ள உள்ள சதை மட்டும் வெட்டுமா?
இல்லை இல்லை, சதையை மட்டும் வெட்டுங்க, சதை மட்டும் வெட்டுங்க.
இல்லம்மா, இதுல வெளியில உள்ளது அந்த ரெட்டிஷா இருக்குல்ல, அதை மட்டும் வெட்டுமா?
ஆ கொண்டாங்க.
ம், வெட்டிட்டீங்களா? உள்ள இருக்கும்.
நல்லா ரெட் கலரில் இருக்கிறதே ஒன்று வெட்டுங்கம்மா. இது வேணாலும் வெட்டுங்க.
இது இதை வெட்டுங்களா? இந்த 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 மூலையில வெட்டுங்க.
இன்னொரு
டம்ளர் இருக்குங்களா?
தண்ணி ஊற்று தம்பி.
தண்ணி
இப்போ இது கலராக இருந்ததுன்னா சல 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 சலன்னு கலர் மட்டும் கலர் ஆர்டிஃபிஷியல் கலராக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து சாயம் வந்து வெளியே வந்து எல்லாமே வெளியே வந்துடும் சார்.
சின்னதா வெட்டுங்களேன். ரெண்டு பீஸ் இதா பாருங்க.
அப்போ நல்லா அருமையாக நல்லா madam, sorry sorry Madam.
ஆ, okay. ஆ
இங்கே பாருங்க, ரெண்டுமே இருக்குது. இதை விட அது டார்க் கலர் தான் எடுத்து போட்டிருக்கிறோம் நம்ம.
பாருங்க.
ஆனால்
ஏன் டிஃபரன்ஸ் தெரியுதா?
ஓ.
சரி, உட்காருங்க. நீங்களே கட் பண்ணுங்க. இப்போ ஒண்ணு நம்ம தான் கட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஹார்டா இருக்குமா?
இல்லைங்க இல்லைங்க மேடம், கத்திங்க.
இருங்க, நான் அதை கட் பண்ணி பார்க்குறேன்.
ஆ கட்
எங்க இருந்து வாங்குனீங்க இது?
தோட்டத்துலேருந்து நமக்கு நேரத்தான் கொண்டு வராங்க, சின்ன வண்டியில கொண்டு போவாங்க.
அப்படியா?
ஸ்கூலுக்கு அனுப்பணும் வந்துட்டு மதியம் ஸ்கூலுங்க, அதனால தான் வந்துட்டேன்.
சரி,
ஒரு சின்ன வீடியோ பைட் எடுத்துடலாமா சார்? கட் பண்றதுல இருந்து வீடியோ
எடுத்துட்டீங்களா வீடியோ?
மேடம் எடுத்துகிட்டு தான் இருக்குது எல்லாமே. நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம் என்ன விடுங்க.
எனக்கு அனுப்புறீங்களா? இந்த பாட்டை எடுத்துக்கணுமா? மிக நல்லது.
ஏன்னா இந்த ட்ரிப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப சர்ப்ளஸாக எல்லாமே வே விவசாயிகள் எல்லாம் விலை ரொம்ப கம்மிங்கிறனால அந்தளவுக்கு நம்மளுக்கு டிமாண்டோ இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு நம்ம சைடில் இல்லை.
இன்னொன்னு எடுத்துறீங்களா?
எல்லாமே செக் பண்ணிட்டு தான்.
ம்.